ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 28/10/2025 வந்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 782. ஆனால் நம்ம கொடுத்த போர்டு கெஸிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டுக்கு பார்த்தீங்கன்னா 7 8ன்னு கொடுத்துருக்கோம். பி போர்டு பார்த்தீங்கன்னா 2ன்னு கொடுத்துருக்கோம். அதாவது ஏ போர்டு பி போர்டில் நம்ம 2 கொடுத்துருக்கோம், 82. ரெண்டாவது இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 28. அப்படியே திருப்பி விட்டு 82ன்னு அடித்து கேமை முடிச்சிட்டாங்க. நண்பர்களே, நம்ம சேனலை நேற்றே சொன்னோம், கண்டிப்பாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க, கண்டிப்பாக வெற்றி எடுத்து கொடுப்போம் அப்படின்னோம். ஆனால் ஆல் போர்டு நம்ம கொடுத்தது பார்த்தீங்கன்னா 1 8 தான் கொடுத்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா சூப்பரான வெற்றி 8. இன்னைக்கு ஒரு சூப்பரான வெற்றி. ஆல் போர்டு வெற்றி பெற்றிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள். அதே மாதிரி இதில் பாக்ஸ் போட்டிருந்தா 8 21 8 23லாம் கொடுத்துருக்கோம். ஒருவேளை பாக்ஸ் போட்டிருந்தீங்கன்னா ஒரு சூப்பரான வெற்றி கிடைச்சிருக்கும். மிஸ் பண்ணிட்டோம். நண்பர்களே, நம்ம சேனலுக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம வெற்றி எடுத்து கொடுப்போம். இன்றைக்கி தான் நம்ம முதல் நாள் போட்டோம் வீடியோ, இப்போ ரெண்டாவது நாள் வீடியோ போடுறோம். கண்டிப்பாக 2 நாளுக்குள்ளேயாவது ஒரு பிசியாவது வெற்றி எடுத்துருவோம், கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளையோட கெஸிங்கை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், Kerala lottery DL 25 na Tamil lottery 29/10/2025 தான் கெஸிங் தான் பார்க்குறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. லைக் பண்ணிட்டு பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 1 2, பி போர்டு பார்த்தீங்கன்னா 4 7, சி போர்டு பார்த்தீங்கன்னா 7 5. இதுதான் எடுத்திருக்கோம் போர்டு கெஸிங்கில். உங்கள் கணக்கில் இருந்தால் போர்டு கெஸிங்காக வந்தால் தாராளமாக ப்ளே பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக ஒரு வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 7 1 தான் எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. 3Dயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 147, 145, 177, 175. அதே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு காலத்தில் பார்த்தீங்கன்னா 2 47, 2 45, 2 77, 2 75. வர நாலே நம்பர் தான். உங்களுக்கு எந்த போர்டு கெஸிங் வருதோ அதை மட்டும் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. நண்பர்களே, நாத்தமிழை பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்தாலும் வெற்றி எடுத்துருவோம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து ரெண்டாவது நாள் கெஸ்ஸிங் கொடுத்துருக்கோம். நம்ம ஏற்கனவே என்ன சொன்னோம், உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி எடுத்துருவோம்னு சொன்னோம். நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குற நண்பர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி எடுத்துருவோம். நீங்கள் வந்து லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணி நீங்கள் ரெகுலராக நீங்கள் பார்த்துட்டு வாங்க. நம்ம ரொம்ப நேரம் வீடியோ போடுறது கிடையாது. பார்த்தீங்கன்னா 2 நிமிஷம் இல்லை 3 நிமிஷத்துக்குள்ளே நம்ம வீடியோ முடிச்சிருவோம். அதுக்காண்டி தான் சொல்கிறேன், ஓட்டி விடாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் ஏது சொல்கிறேன் உங்களுக்கு கரெக்டாக புரியும். பார்த்துக்கோங்க, பார்த்து விளாடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். நம்ம கொடுக்கக்கூடியது ஒரு 4 நம்பர் தான், அதிகமான நம்பர் உங்களுக்கு கிடையாது. அதனால் நீங்கள் பார்த்து லிமிட்டாக விளாடுங்க. உங்கள் கணக்கில் உள்ளதையும் கொஞ்சம் பார்த்து லிமிட்டாக விளாண்டுக்கோங்க. அதிகமாக விளாட்டு மாட்டிக்காதீங்க. அதுதான் இன்னும் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைய பொறுத்த ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ்.